வணக்கம் and welcome to Sri Srinivasa Properties and Investments. நம்மளுடைய திருச்சியில் ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனை கொடுக்கறதுக்கு நாங்கள் இன்றைக்கி வந்திருக்க இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய விஐபி சிட்டி ப்ரொமோட்டர்ஸ். இவங்க நம்மளுடைய திருச்சியில் ரொம்பவும் அற்புதமான இன்றைக்கே வீடு கட்டி குடியேறக்கூடிய அளவுக்கான சகல விதமான அம்யூனிட்டிஸும் நிறைய பெற்ற லேஅவுட்டுகளை நமக்காக ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதை உங்களுக்காக நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம். வாங்க இப்போ வீடியோ போகலாம்.
ரே ராஜா, வாப்பா வா.
பொண்ணுக்கு கல்யாணம்.
அடே, பொண்ணுக்கு பெரிய இடமா பிடிச்சிருக்க போல இருக்க.
நல்ல இடமா வாங்கினேன், நல்ல இடமா அமைஞ்சிடுச்சு.
புரியலையே.
மாப்பிள்ளை வீட்டுல பைக் வாங்கி தரீங்களா இல்ல கார் வாங்கி தரீங்களான்னு கேட்டாங்க. நான் பெல் பக்கத்துல ஒரு நல்ல இடமா வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்.
உடனே ஓகே சொல்லிட்டாங்க.
விலை ரொம்ப அதிகமா இருக்குமே.
VIP housing and properties in Vandanam.
Plot விலை வெறும் 4 லட்சம் தாங்க. கார் விலையோட கம்மி தானே.
நானும் என் பொண்ணு கல்யாணத்துக்கு விஐபி ஹவுசிங்ல தானே இடம் வாங்கி போட்டிருந்தேன். நல்ல விலைக்கு வித்துடுச்சே. கைராசியான கம்பெனியாச்சே.
VIP Housing and Properties in VIP's Vandanam 20 acres mega township, Trichy மாநகரத்தில் பெல் அருகில் premium villa plots just 4 lakhs, 20 plus amenities. திருச்சியில வெறும் 4 லட்சத்துக்கு பிளாட் வாங்க லாஸ்ட் சான்ஸ்.